வணக்கம் தோழன் தோழர்களே, நாம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் என்னால் திருக்கூடலூர் வையம் காத்த பெருமாள் கோயில் பற்றி பார்க்க போறோம். திருக்கூடலூர் வையம் காத்த பெருமாள் கோயில் divyadesam, பாபநாசம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவியாற்றிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது ஆடுதுறை பெருமாள் கோயில் என்றும் ஜெகத்ரட்சக பெருமாள் கோயில் என்றும் சங்கம சேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவர் வையம் காத்த பெருமாள் என்றும் ஜெகத்ரட்சகன் என்றும் அழைக்கப்படுகிறார். நின்ற கோலத்தில் உள்ளார். தாயார் பத்மாசனி ஆவார். தலமரம் பலா ஆகும். கோயில் தீர்த்தம் சக்கர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. விமானம் சுத்த சத்வ விமானம் எனப்படுகிறது. மங்களாசாசனம் பெற்ற தலங்களில் இது 8வது தலமாகும். கோயிலில் வரதராஜ பெருமாள், ஆண்டாள் மற்றும் ஆழ்வார்களுக்கு தனிச்சன்னதிகள் உள்ளன. ராஜகோபுரம் 5 நிலைகள் கொண்டது. கோயிலுக்கு உள்ளே ஒரு மண்டபத்து தூண்களில் ராணி மங்கம்மாள் மற்றும் அவரது அமைச்சர்கள் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஹிரண்யார்ச்சகன் என்னும் அசுரன் பூமாதேவியுடன் சண்டையிட்டு பூமியை பாதாள உலகில் மறைத்து வைத்தான். perumal வராக அவதாரம் எடுத்து இத்தலத்தில் பூமியை பிளந்து அருகிலுள்ள முஷ்ணத்தில் பூமாதேவியை மீட்டு வெளிக்கொணர்ந்தார். பூமியை மீட்டு வந்ததால் வையம் காத்த பெருமாள் எனப்படுகிறார். நந்தக முனிவர் தேவர்களோடு கூடி வந்து சுவாமியை வழிபட்டு சென்றதால் இவ்வூர் கூடலூர் என்று பெயர் பெற்றது. காவிரி இத்தலத்திற்கு வந்து இழந்த பொலிவை மீண்டும் பெற்ற இடமாகும். இந்த கோவில் காவிரி வெள்ளத்தில் மூழ்கி மண்மேடாக விட்டபோது கனவில் ராணி மங்கம்மாள் முன்தோன்றி கோயிலை புதுப்பிக்க சொன்னபடி அரசி புதுப்பித்த கோயில் என்பர். திருமங்கையாழ்வார் அவர் அருளி செய்த பெரிய திருமொழியில் உள்ள 10 திருப்பாசுரங்களில் 4000 திவ்ய பிரபந்தம் பெரிய திருமொழி 1358-67 மங்களாசாசனம் செய்துள்ளார். நந்தக முனிவரின் மகளான உஷை தலப்பெருமாளுக்கு மலர்ச்சேவை செய்து வந்ததாகவும் அவன் மீது மையல் கொண்ட சோழ மன்னன் அவளை மணந்ததாகவும் அவனது அமைச்சர்களின் பொய்யான தகவல்களால் மன்னன் அவளை பிரிந்ததாகவும் பின் பெருமாளே அவர்கள் மீண்டும் கூடி வாழ காரணமாக இருந்ததாகவும் அதனால் கூடலூர் என பெயர் பெற்றதாகவும் கூறுவர். அம்பரீசன், திருமங்கையாழ்வார், பிரம்மா, கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகியோர் பெருமாளின் தரிசனம் பெற்று வழிபட்ட புண்ணிய தலம் இதுவாகும்.